வணக்கண்ணா, நம்ம பேருண்ணா?
ஆ வணக்கம் ப்ரோ, என் பேர் பாலா.
பாலா, சொல்லுங்கண்ணா, என்ன எடுத்துகிட்டு வந்தீங்க இன்றைக்கி?
ரெண்டு கடை எடுத்துகிட்டு வந்தேன், ஒரு வளப்பாடு ஒன்று எடுத்து வந்தேன், அப்புறம் மூணு குறால் எடுத்துகிட்டு வந்தேன்.
அப்புறம் ஆ ஓகே, சரி.
அது எல்லாம் வித்துருச்சு. ரெண்டு கடை மட்டும் விற்கல, புளி கடை.
இது ரெண்டு மட்டும் பொலிக்கடை வைக்கலைங்களா?
சந்தை இழுப்பு இல்லைங்க.
சந்தை ஒன்றும் இழுப்பு இல்லையா? எப்படிண்ணா அதெல்லாம் பரவாயில்லையா? வேலை
அது எல்லாம் பரவாயில்ல.
ஓரளவுக்கு பரவாயில்லைங்களா? இந்த கடை என்ன விலையில நிற்கிது?
இது ஒரு இருபத்தி ரெண்டுலாம் கொடுத்துடலாம்.
இருபத்தி ரெண்டா கொடுத்துடலாமா? என்ன கேட்குறாங்க?
இன்னும் விலை கையாடல, யாரும் வந்து கேட்கல
யாருமே இன்னும் விலை கேட்கல. விலையே கேட்கலையா?
கேட்கல.
சுத்தம். எத்தனை பல்லு?
பல்லு ரெண்டு,
ரெண்டு. சரி சரி, ஓகேண்ணா. இதுண்ணா?
அதான் பல்லு ரெண்டு.
ஆ ஆ
இது மட்டை கடை. இது என்ன ரேட்டுன்னு வரும்?
இது என்னன்னு கேட்குறாங்க?
வாங்கிட்டீங்களா? இல்லை இல்லை, வாங்கலை, விற்கிறது தான்.
இது என்ன விலையிலண்ணா நிற்கிது?
இது ஒரு பதிமூணு ரூபாங்க. பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா தான் கொடுத்துடலாம்.
எவ்வளோ கேட்குறேன்? எவ்வளோ கேட்குறாங்க?
இது இன்னும் கேட்கல.
இது ஒன்றும் கேட்கலையா? ஏன் நீங்கள் ஒன்றும் பெரிய கடை இழுப்பு இல்லையா?
பெரிய கடைக்கு இழுப்பு இல்லைங்க.
ஆ ஆ
அதனால் ஒன்றும் சரியில்லை சந்தை நிலவரம்.
மட்டை சட்டம் பரவாயில்லைங்களா?
மட்டை சட்டை விற்கிதுங்க.
மட்டை சட்டை விற்கிது.
ஆமாம், ரெண்டு ரூபா மூணு ரூபா ஐட்டம் விற்கிது.
ஆ ஆ பெரிய உருப்படி விற்கல.
பெரும் உருப்படி விற்கல. ஆமாம்,
இதெல்லாம் நல்ல கடை தானே? இன்றைக்கி இழுக்கலையா? யாருமே வளர்ப்பு கேட்கலையா?
குறையான கடைங்க, குறையான கடை விற்கல.
விற்கல.
ஆமாம்.
சரிண்ணா சரிண்ணா
ஹலோ.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. ஐயா வணக்கம் ஐயா, உங்கள் பேருங்கய்யா? புண்ணியமூர்த்தி. என்ன ஊருங்கய்யா?
பாலா பாலக்குடி.
பாலக்குடி. என்னங்க இன்றைக்கி ஆடு வாங்க வந்தீங்களா? ஏதாவது ஃபங்க்ஷனுக்குங்களா? என்ன ஃபங்க்ஷனுங்கய்யா? காது குத்திக்கு. வாங்கிட்டீங்களா? சந்தை எப்படி பரவாயில்லைங்களா? பரவாயில்ல சூடு. என்னங்க இது ரெண்டு வாங்கிருக்கீங்களா? என்ன விலைங்கய்யா? முப்பத்தி முப்பத்தி ரெண்டு. இது எவ்வளோங்கய்யா?
இதுங்களா ஒன்று ஒன்று பதினாறு.
ஒன்று ஒன்று பதினாறு. எத்தனை கிலோ மதிச்சு வாங்கிருக்கீங்க?
நாங்கள் இருபத்தி ரெண்டு கிலோ மதிப்பு வாங்கி
இருபத்தி ரெண்டு கிலோ மதிச்சு வாங்கியிருக்கீங்களா? பரவாயில்ல. குட்டி நல்லா தெளிவாக இருக்குது இல்லைங்களா? பிடிச்சி வாங்கியிருக்கீங்க. பரவாயில்ல பரவாயில்லைங்க. எவ்வளோ சொன்னாங்க?
அவங்க முப்பத்தி ஏழு ரூபா சொன்னாங்க.
முப்பத்தி ஏழு ரூபா சொன்னாங்க. பேசி முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. சரி சரிங்க. சந்தையில் வந்ததே நல்ல தெளிவான குட்டி. சரிங்க, ஓகேங்க, ரொம்ப நன்றி. வணக்கண்ணா, நம்ம பேருண்ணா?
என் பேர் குபேந்திரண்ணே.
குபேந்திரன். என்ன ஊருங்கண்ணா?
கேன்சர் போகிறேண்ணே.
கங்கை கொண்ட சாப்பிட்றோங்களா? சரி சரி. என்னண்ணா இன்றைக்கி வாடகை வந்தீங்களா? ஆடு
உன் வீட்டுக்கு வாங்கலாம் வந்த ஆடு
வளர்ப்புக்கு வாங்கலான்னு வந்தீங்க. சரி சரி. எத்தனை எவ்வளோ வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு ஆடு வாங்கியிருக்கேண்ணே.
ரெண்டு. இது என்ன கிடாவா குறாங்களா?
போகிறாங்க ரெண்டும்
ரெண்டு குறால். சரி சரிண்ணா. எவ்வளோண்ணா இது ரெண்டும்?
ரெண்டும் ஒம்பது ரூபாண்ணே.
ரெண்டு ஒம்பது ரூபாங்களா? பரவாயில்ல. எப்படிண்ணா ரேட் எவ்வளோ சொன்னாங்க ஃபஸ்ட்டு?
இது ரேட்டு வந்து பத்து ஐநூறு சொன்னாங்க.
பத்து ஐநூறு சொன்னாங்க. ஆ ஆ எப்போண்ணா வீட்டில் என்ன தோட்டம் அந்த மாதிரி நிறையா இருக்குங்களா?
ஒரு ஆயிரரூவா கம்மி பண்ணி
எவ்வளோண்ணா எத்தனை ஏக்கர்ண்ணா இருக்கும்?
ரெண்டு ஏக்கர் இருக்குது.
ரெண்டு ஏக்கர் இருக்குது. இது எப்படிண்ணா இப்போ வாங்கி என்ன குட்டி போடுற வரைக்கும் வச்சுருப்பீங்களா இல்லை வளர்த்து விற்றுருவீங்களா?
மாதிரி குட்டி போகிற ஆளுக்கு குட்டி போகிற ஆளுக்கு
வள வளர்க்குறது தான், நிறுத்திக்கிறது தான் இது வீட்டுக்கு. இது போக ஆடு வீட்டில் இருக்குங்களா?
இல்லை இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம்.
இதான் ஃபஸ்ட் டைம் ஆடு வாங்குறீங்க. சரி சரி, ஓகேண்ணா. என்ன வீட்டில் கள்ளக்குடி இருக்குன்னு வாங்கிட்டு போகிறீங்க, அவ்வளோதான். சரிங்கண்ணா, ஓகேண்ணா, நன்றிண்ணா. அண்ணா வணக்கண்ணா, நம்ம பேருண்ணா? என்ன ஊருங்கண்ணா? பிளிச்சங்குடி. என்ன இன்றைக்கி ஆடு வாங்க வந்திருக்கீங்களா? வளர்ப்புக்காண்ணா? வாங்கிட்டீங்களா? எவ்வளோண்ணா இது? பன்னெண்டு ரூபாங்களா? எவ்வளோண்ணா சொன்னாங்க?
பதினாலு ரூபா சொன்னாங்களா? பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கிறீங்களா? சென்னையாண்ணா? எத்தனை மாதம் சென்னை ஏதாவது சொன்னாங்களா? ஏழாம் சென்னை தான். சரி சரிண்ணா. பல்லுலாம் எப்படிண்ணா? ரெண்டு டைம் குட்டி போட்டுருங்களா? பல்லு பார்த்தீங்களா? எல்லாம் பல்லு தேயாமல் நல்லா இருக்குங்களா? பரவாயில்லண்ணா. பன்னெண்டு ரூபானா பரவாயில்ல இன்றைக்கி. ஏன்னா இதெல்லாம் நார்மலாகவே பதினாலு பதினஞ்சு தான் சொல்லுவாங்க. ஓரளவுக்கு இன்றைக்கி கம்மியாக தான் வாங்கியிருக்கீங்க போல். ஆல்ரெடி வீட்லேயும் ஆடு இருக்குங்களாண்ணா? இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்குறீங்க. சரி சரிங்கண்ணா. எப்படி ஆல்ரெடி எதாவது கொ கடல கொடி அந்த மாதிரி இருக்குங்களா வீட்டில்? அதனால் சரி ஆடு கொண்டு வாங்கிட்டு வந்து விடுவோன்னு வாங்குறீங்க. சரி ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா, ரொம்ப நன்றி. வணக்கண்ணா. உங்கள் பேருண்ணா?
ஆ வணக்கம். சாமிதுரை, மும்முடி சோழகத்திலேருந்து வந்திருக்கேன்.
என்ன ஊர்லேருந்துண்ணா வந்திருக்கீங்க? மும்முடி சோழனா எங்கண்ணா இருக்குது?
கம்மாபுரத்துக்கும் பக்கத்தில்.
கம்மாபுரம் பக்கத்தில்.
ஆ
சரி சரி. ஏன் இப்போ இது இவ்வளோ ஆடு வாங்கிட்டு போகிறீங்க, எதுக்காகண்ணா?
எங்கள் ஏரியாவில் நிலம் இல்லாமல் எடுத்தாச்சு.
ஆ எதுக்காக எடுத்தாங்க?
என்எல்சி கறி ஓட்டுறது சுரங்கம் ஓட்டுறதுக்காக எடுத்துட்டாங்க.
ஆ
வேறு வழி கிடையாது.
சரி சரி.
இதை வச்சாச்சும் சீவனம் ஓட்டலான்னு தான் வாங்கிடுவோம்.
இப்போ எத்தனை ஏக்கர் உங்களுக்கு இருந்தது, எவ்வளோ எடுத்துட்டாங்க?
எனக்கு வந்து எனக்கு ஒரு ஒரு ஏக்கர் கூட கிடையாது.
ஆ ஆ சரி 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 சரி.
உள்ளது சொல்கிறேன்.
ஆ
எனக்கு ஒரு காகாணி கூட கிடையாது.
சரி சரி
வீட்டை தவிர எனக்கு இடம் கிடையாது.
சரி சரி. ஆ
நான் இதை வச்சாச்சும் சீவனம் ஓட்டலான்ட்டு தான் ஆடு வாங்கி ஆ எடுத்துட்டாங்க.
சுற்றி இருந்த விவசாய இடத்தெல்லாம் எடுத்துட்டாங்க. அதனால் இப்போ உங்களுக்கு வேலைக்கு போகிறதுக்கு வரத்துக்குன்னு எந்த வேலையும் கிடையாது.
இது கிடையாது.
அதனால் ஆடு வாங்கியா ஜெயிச்சு பார்ப்போம் அப்படிங்கிறீங்க.
ஆமாம்,
எத்தனை இன்றைக்கி வாங்கியிருக்கீங்க?
இதில் வந்து ஆமாம், இந்த வண்டியில் இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக தான்.
இப்போ வண்டியில் இருக்கிறது எல்லாம் நமக்கா? சரி சரி. எத்தனை வாங்கியிருக்கீங்க இன்றைக்கி?
ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு உருப்படி ஆகிருக்கு.
பதினெட்டு உருப்படி வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம். ம்
ஆடு கொரா கெடா கலந்து எல்லாம் வாங்கி இன்றைக்கி எவ்வளோ எடுத்துகிட்டு வந்தீங்க?
ஆ எல்லாம் கிடா எல்லாம் சேர்த்து.
எவ்வளோ எடுத்துகிட்டு வந்தீங்க மொத்தமாக இன்றைக்கி?
அதெல்லாம் இன்னும் பா பாக்கி இல்லைங்க. அதெல்லாம் அங்கே பைசா அவங்க வச்சுருக்கேன். நான் இன்னும் எண்ணவே இல்லை அங்கே.
அப்படியா?
ஆமாம்,
இல்லை இல்லை, வீட்லேருந்து எவ்வளோ எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு தோராயமாக கேட்குறேன்.
அதான் சொல்கிறேன்ல, அப்படியே எடுத்து அப்படியே கட்டாக கொடுத்து அவங்க வச்சுருக்கோம்.
ஆ சரி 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 சரி. பரவாயில்ல, எல்லாம் பிடிச்சி போய் வாங்கிறீங்களா?
ஆமாம்.
ஆடு இதுக்கு முன்னாடி வளர்த்த அனுபவம் இருக்கா?
ஆ இருக்குது இருக்குது.
இதுக்கு முன்னாடி ஆடு வச்சுருக்கீங்களா?
அதுக்கு இதுக்கு முன்னாடி என்எல்சி எடுக்காத போது, என்எல்சி சர்வ் பண்ணும்போது ஆடு வந்து மேய்ச்சனாக்க விசில் அடித்து கூப்பிடுவோம் ஆட்டை.
ஆ ஆ ஆ சரி சரி சரி.
தன்னால் ஓடியாரும் கிட்ட. அந்த அளவுக்கு பழக்கம் இருக்குது.
இப்போ நடுவில் ஆடு வச்சு ஆடு ஆல்ரெடி வீட்டில் இருக்கா? இல்லை இன்னும் நாலு ஆடு இருக்குது.
ஐயோ இருக்குது, நாலு ஆடு இருக்குது வீட்டில். ஆ இருக்கு.
ஆனால் இப்போ வந்து ஃபுல் டைமாக இதையே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆடு வாங்குறீங்க.
ஆ ஆமாம்.
சரி சரி. அங்கெல்லாம் கறி ரேட்டு எவ்வளோண்ணா உங்கள் ஏரியாவில்?
ஏங்க கறி ரேட்டு அவங்க வந்து அறநூறுவா தான் எடுக்கிறான்.
கறி ரேட்டு எவ்வளோ உங்கள் ஏரியாவில்? அறநூறுவா தான் எடுக்கிறாங்க. இல்லை கறி விற்கிறதுக்கு சொல்கிறேன்.
அறநூறுவா கறி விற்கிறது வந்து எழுநூற்றம்பது ரூபான்னு கொடுக்குறான். நம்மள்கிட்ட வாங்குறது அறநூறுவான்னு வாங்குறான்.
சரி சரி.
அங்கே கொடுக்குறது எழுநூற்றம்பது ரூபான்னு தரான்.
எழுநூற்றம்பது ரூபான்னு கொடுக்குறாங்க. ஆ ஆ. இப்போ இதை வாங்கிட்டு போயிட்டு இனிமேட்டு ஃபுல் டைம் இதை செஞ்சு இதுலேருந்து சம்பாதிக்கலான்னு இருக்கிறீங்க.
ஆ இதுலேருந்து சம்பாதிக்கலாம் தான்.
எப்படிண்ணா, ஏதாவது நம்பிக்கையாக இருக்கீங்களா?
இல்லை நம்பிக்கையாக தான் இதை இறங்கியிருக்கேன். அப்புறம் வேறு வழி கிடையாது.
நம்பிக்கையாக தான் இறங்கிறீங்க, ஜெயிச்சிடலான்ட்டு.
ஆமாம்
சரிங்கண்ணா சரிண்ணா சரிங்கண்ணா. ஆ வாழ்த்துக்கள்.
சரி.
நல்லபடியாக நீங்கள் இன்னும் முன்னேறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்ண்ணா. நம்ம பேருண்ணா?
வணக்கம், சவுந்தரராஜன்.
சவுந்தரராஜ். என்ன ஊருண்ணா?
அம்பாபுரம்.
என்ன நீங்கள் எத்தனைண்ணா எடுத்துகிட்டு வந்தீங்க?
ஆடு ஒரு ஏழு ரூபாய் விட்டு வந்தோம்.
வித்துச்சிங்களா? எத்தனை வித்துச்சு?
நாலு நிற்கிது.
நாலு நிற்கிதா? மிச்சம்லாம் வித்துச்சிங்களா? சரி சரிண்ணா. எப்படி சந்தை பரவாயில்லையா?
சந்தை பரவாயில்ல.
சந்தை பரவாயில்ல. சரி சரி. எவ்வளோண்ணா இதெல்லாம்?
ஒன்று ஏழு ரூபா சொல்லுது.
ஏழு ரூபா விலை கட்டில் நிற்கிதா? குட்டியோண்ணா
குட்டி ஒன்று நாலு ரூபா.
நாலு ரூபா கட்டில் நிற்கிது. என்ன கேள்வி எதில் கேட்குறாங்க?
கேட்குறது அஞ்சு ரூபா கேட்குறாங்க. ரெண்டு
ஜோடி அஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்களா? ஆ ஆ. இது
ஆடு பாஞ்சு ரூபா கேட்குறாங்க.
பாஞ்சு ரூபா கேட்குறாங்களா? ஏழு ஏழரை கேட்குறாங்களா?
ஏழு ஏழரை கேட்குறாங்க.
ஆ ஆ.
பதினாலு ரூபா பதினாலு ரூபா கொடுக்கலாம்.
பதி ஆறா?
நாலு நாலு நாலு
பதினாலுனா கொடுக்கலாம். என்ன கேட்குறாங்க நீங்கள்?
கேட்குறது வந்து கம்மியாக தான் கேட்குறாங்க.
பன்னெண்டு பதிமூணு கேட்குறாங்களா?
பன்னெண்டு பதிமூணு தான் கேட்குறாங்க.
பன்னெண்டு பதிமூணு தான் கேட்குறாங்களா? பதினாலு வந்தால் விட்டுருவீங்க.
ஆமாம்,
அது குட்டி எவ்வளோ வந்தால் விட்டுருவீங்க?
இப்போ
எட்டு ரூபா வந்தால் தான். ஆனால் கேட்குது அஞ்சு தான் கேட்குது. ஒன்றும் அது இழுப்பு இல்லை.
ஏழு ரூபா ஃபைனல் கொடுக்கலாம்.
ஏழு ரூபானா கொடுப்பீங்க. அது குட்டி இந்த வளர்ப்பு குட்டி மாதிரி இல்லை, ஷைனிங் இல்லைன்ட்டு விலை கம்மியாக கேட்குறாங்களா?
இல்லை, வளர்ப்பு கிராய்க்கு இன்னைக்கு வரல அதிகமாக.
வளர்ப்பு குட்டி. ஆ ஆ ஆ.
வளர்ப்பு கிராய்க்கு குட்டி நல்லா இருக்குது. வளர்ப்பு கிராய்க்கு இன்னைக்கு வரல அதிகமாக.
வளர்ப்பு கரைக்கு நீ வரல, எல்லாம் கறிக்கு தான்.
வளர்ப்பு கிராய்க்கு ஆமாம், வளர்ப்புக்காரங்க வந்தாங்க தான் வாங்குவாங்க.
ஆ ஆ.
இது கறிக்காரங்க அதை அதிகமாக கொடுத்து வாங்க மாட்டாங்க.
வாங்க மாட்டாங்க, விலை கொடுத்து வாங்க மாட்டாங்க.
ஆமாம், அது கறி கணக்கு தான் பார்த்து எத்தனை கிலோ வரும் வெயிட்டு அதை பார்த்து தான் வாங்குவாங்க.
ஓகே ஓகேண்ணா, சரிங்கண்ணா சரிங்கண்ணா ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.